நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறது என்னன்னா, இந்த மக்கள் மீது குறை சொல்ற ஒரு அணுகுமுறை இருக்கு. அந்த அணுகுமுறையை முதலமைச்சர் கையில் எடுக்கும் போது மக்களும் ஓரளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்கணுமோ?
மக்கள் மீது வந்து குறை சொல்றதுக்கு வந்து அவசியமே இல்லை. என்ன காரணம்னா, அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் மக்களுக்கு தேவையான அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அரசு வந்து அறிந்து அதற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அரசாங்கம். ஆனா இந்த அரசாங்கம் வந்து அப்படி இல்லை. தேர்தல் அறிவித்த உடனேயே, அவசர சட்டம் அறிவித்த உடனேயே என்ன பண்ணியிருக்கணும், மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், அவங்களுக்கு தேவையான பல்வேறு பல்வேறு உணவுப் பொருட்கள், நிதியுதவி இதெல்லாம் தேவைப்படுது. தேவைப்படும்
இல்ல, மக்கள் ஒத்துழைப்பு தரணும். மக்கள் வந்து சரியா ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாங்க. அவங்க வெளியில முகக்கவசம் இல்லாம போறது, இல்ல தெருக்கள் நெருக்கமா இருக்கிறது தான் நோய் தொற்று பரவ காரணம்னு முதலமைச்சர் சொல்றாரு.
அதுக்கு தேவையான மக்களுக்கு தேவையான தேவைகளை வந்து அடிப்படை தேவைகளை வந்து அரசு பூர்த்தி செய்தால் மக்கள் வந்து கண்டிப்பா வெளியேற மாட்டாங்க. ஆனா அந்த தேவையை, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாத, மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாத இந்த அரசாங்கம் இருக்கின்ற காரணத்தினாலேதான் மக்கள் வந்து தங்களுடைய தேவைகளை தேடி வெளியே வருகின்றார்கள். சாதாரண ஏழை கூலி தொழிலாளிகள் வச்சுக்கோங்க, அவன் வந்து தினமும் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு சென்றால்தான் அந்த தொழிலாளிக்கு வந்து அவருடைய குடும்பத்தை அவர்கள் சமாளிக்க முடியும். ஆனா 3 மாசம் 4 மாசம் வேலையே இல்லாம இருந்தா அந்த தொழிலாளி என்ன பண்ணுவாருங்க? ஏதாவது ஒரு இடத்துல அவருடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, மனைவிக்கு, இவங்களுக்கு பெற வேண்டிய உதவிகளுக்காக வெளியேறத்தான் செய்வார். ஆகவே அரசு வந்து இந்த கொரோனா பேரிடர் காலத்துல சாதாரண ஏழை எளிய மக்கள் இருந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் நியாயமான முறையிலே மக்களுக்கு அடிப்படையான, அதாவது உணவுப் பொருளிலிருந்து மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுப்பதில் இந்த அரசு வந்து உண்மையிலேயே தோல்வி கண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இதை சரியா பண்ணியிருந்தா மக்கள் நிச்சயமா.
நிறைவு கருத்தா கேட்க விரும்புறேன் திரு கார்த்திக், என்னன்னா அரசாங்கம் 5 கட்ட ஊரடங்கை தாண்டியாச்சு. 30ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன முடிவு எடுக்கணும், அரசாங்கம் என்ன மாதிரியான விஷயங்களை எப்படி அணுகணும்னு நீங்க உங்களோட பார்வை இறுதி கருத்தா கேட்க விரும்புறேன்.
என்னுடைய பார்வை என்னன்னாங்க, அதாவது ஏற்கனவே எங்க தலைவர் வந்து தெளிவா சொன்னாங்க, அரசு வந்து இன்றைக்கு வந்து இறுதி கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து நீங்க நம்ம மருத்துவர்கிட்ட இவங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்ததெல்லாம் நானும் வந்து கேட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்ப கோவையில கூட எடுத்துட்டீங்கன்னா கடந்த வாரத்துல வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அதாவது ஆறுமுகம் என்பவர் அவராக வந்து தானா போய் ஒரு பரிசோதனை செய்யறதுக்காக போனார். அப்படி போன பாத்தீங்கன்னா அவருக்கு தொற்று இருப்பது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கோவையில வந்து கொரோனா தொற்று என்பது அதிகரித்து வரக்கூடிய இந்த வேளையில இதே நிலைமை தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில் அரசு வந்து பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், உணவுப் பொருள்கள், அதே மாதிரி எங்களது தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதை போல, தளபதி அவர்கள் குறிப்பிட்டதை போல அவர்களுக்கு குடும்பத்தை வந்து பராமரிப்பதற்காக ஒரு பெரிய தொகையை 5000 ரூபாய் நிதியும், அதே மாதிரி வந்து அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருள்களையும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து விட்டு அரசு ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்தினால் நிச்சயமாக மக்கள் அதை கடைபிடிப்பார்கள்.
மக்கள் வாழ்வாதாரத்தை ஊரடங்குக்கு முன்னாடி கவனிக்கணுங்கிற ஒரு பார்வையை முன் வச்சிருக்கீங்க.
இது அதாவது சும்மா.
பேசலாம்.